மகிமைப்படுவதாக. அண்ணன் தயானந்தன் அவர்களை 74ஆம் ஆண்டிலிருந்து 69ஆம் ஆண்டிலிருந்து அறிவேன். 1969ஆம் ஆண்டு பெத்தேல்புரம் என்ற இடத்தில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஊழியம் செய்ய ஆண்டவர் எங்களுக்கு கிருபை அளித்தார். பாஸ்டர் அலெக்ஸ் ஜோசப் அவர்கள் கிட்டார் வாசிப்பார்கள், நான் பாட்டு பாடுவேன். கார்டு உடனே அவருக்கு கிடைக்காது. பாஸ்டர் வின்சென்ட் சாமுவேல், ஃபினி ஜோசப் அவர்கள் ட்ரம்ஸ் அடிப்பார்கள். இப்போதான் புதுசாக ட்ரம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து துவோம். அப்படி ஆண்டவர் இந்த ஊழியத்திலே எங்களை உற்சாகப்படுத்தி அண்ணனோடு கூட நாங்கள் இந்த கொரோனா காலத்தில் தொடர்ந்து ஜெபம். அதை அவர் சொல்லலை, வந்து அப்படிதான் பேசி அதுக்கு பிறகு உண்மையா ஜெபம் நடக்கும். அந்த நாட்கள்ல நாங்கள் செய்த ஜெபங்கள் மிகுந்த ஆசீர்வாதம். எல்லா ஊழியர்களுக்கும், ஊழியத்தில் உள்ள ஐக்கியத்தில் உள்ள ஊழியர்களுக்கு அந்த நாட்களில் பாதுகாப்பு. 84 வயது அண்ணனுக்கு, காலேபுக்கு 85 வயது. 4 முக்கியமான காரியங்கள் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒன்னு, யோசுவாவின் கமிட்மெண்ட். ரெண்டாவது, யோசுவாவினுடைய கான்பிடன்ஸ், அவனுக்கு இருக்கிற இந்த மன தைரியம். மூன்றாவது, யோசுவாவுக்கு உள்ள நம்பிக்கை, மன தைரியம் அல்ல, நம்பிக்கை. மூன்றாவது கரேஜ், அவனுக்கு இருந்த மன தைரியம். நாலாவது அவன் கண்ட வெற்றி. இந்த 4 காரியத்தை இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். முதலாவது, இந்த காலேபினுடைய வாழ்க்கையில 6 முறை வேதாகமத்தில் என்னை உத்தமமாய் பின்பற்றினவன் என்று 6 முறை வருகிறது. அது கமிட்மெண்ட் குறிக்கிறது. உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றுவது. இன்றைக்கு ஊழியரை பற்றி அநேகர் சாட்சி கொடுத்தது. இந்த இடத்துக்கு வந்து இத்தனை ஆண்டுகள் இந்த சிறிய ஒரு கொட்டகையில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஊழியம் 25 பைசாவோடு இந்த இடத்துக்கு வந்து இந்த ஊழியத்தை ஆரம்பித்து இந்நாள் வரைக்கும் அவரை ஆண்டவர் உயிரோடு காத்ததற்காக நம்ம எல்லாரும் கைகளை உயர்த்தி எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். அவரை ஆண்டவர் உயிரோடு கூட காத்தார். அவருக்கு ஹார்ட் ஆபரேஷன் நடந்து எத்தனையோ முறை அவருடைய வாழ்க்கையில போராடி கொண்டிருந்த நேரங்களிலும் ஆண்டவர் இதுவரைக்கும் அவரை உயிரோடு கூட காத்தார். திடீரென்று ஆஸ்பத்திரிக்கு அவரை கொண்டு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் வந்த போதிலும் ஒவ்வொரு முறையும் நாட்களில் அவரை ஆண்டவர் உயிரோடு கூட காத்தார். கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினார். அவருடைய வாழ்க்கையில் அந்த லட்சியமே நீதிமானுக்கு ஒரு கேடு வராது என்கிற அந்த வார்த்தையை ஆண்டவர் அவருக்கு கொடுத்திருக்கிறார். உத்தமமாய் அவரை பின்பற்றணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கமிட்மெண்ட் ரொம்ப முக்கியம். மூன்று எபிரேய புருஷர்கள் சிலையை வணங்கக்கூடாது, எல்லாரும் சிலையை வணங்கணும், வணங்காவிட்டால் அவர்களுக்கு 7 மடங்கு சூளை அதிகமாக்கி அக்கினியிலே போடப்படுவார்கள். ஆனால் அந்த எபிரேய புருஷர்கள் ஆண்டவர் எங்களை தப்புவித்தாலும் தப்புவிக்காவிட்டாலும் நாங்கள் சிலையை வணங்க மாட்டோம் என்றார். அவங்க மாத்திரம் கொஞ்சம் கமிட்மெண்ட் இல்லாம சிலையை நாங்க வணங்க மாட்டோம், ஆனா ஷூ லேஸ கட்டுற மாதிரி, ஷூ லேஸ் கட்டுற மாதிரி கொஞ்சம் குனிஞ்சிட்டு எழும்பிடுறோம் அப்படின்னு நினைச்சிருந்தா அவங்களுக்கு எந்த ஆபத்தும் இருக்காது. ஆனா அவங்க அப்படி ஏமாத்துற ஆட்கள் இல்லை. உண்மையாகவே ஆண்டவருக்காக கமிட்மெண்டோட நிற்கிற ஆட்கள். அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. கமிட்மெண்ட் தான் ரொம்ப தேவை. ஒரு தடவை ஒரு கல்யாணம் நடக்க போகுது. இந்த கல்யாணத்துல அந்த மாப்பிள்ளைக்கு கமிட்மெண்ட் கிடையாது. அந்த கல்யாணத்துல கல்யாணம் நடக்கணும். என்ன செய்யறான்னா, திருடுற மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள போய் காட்டிட்டு வர்ற வழியில, அவன் வர்ற வழியில எல்லாம் அவனை கண்டுபிடிக்கிற அளவுக்கு சில பொருட்களை போட்டுட்டு கல்யாணத்துக்கு வந்து நின்னான். கொஞ்ச நேரத்துல போலீஸ் வந்து அவனை பிடிச்சிட்டு போயிட்டு கல்யாணம் நடக்கல.
இவன் கல்யாணம் கட்டணும்னு கமிட்மெண்டோட இல்லாதனால இந்த மாதிரி உண்மையற்ற ஒரு காரியத்தை செய்து அதுல இருந்து அவன் விலகிறதுக்கு இப்படி எத்தனையோ கல்யாணங்கள் நடக்குது. ஆனா கல்யாணம்னு சொல்லும்போது கமிட்மெண்ட் தான். வாழ்வானாலும் தாழ்வானாலும் சுகமானாலும் சுகைனாலும் எதுனாலும் சரி, இந்த நாட்கள்ல கமிட்மெண்ட் இல்லாம ஒரு சைட்ல லவ் பண்றோம், அடுத்த சைட்ல ரத்து பண்ணிடுறோம். அந்த மாதிரி இல்லாதபடி ஊழியத்திலையும் கமிட்மெண்ட் பண்ணிட்டா முடிவு பரியந்தம் இருக்கிறது தான் கமிட்மெண்ட். அல்லேலூயா. கை வைத்து கர்த்தரை துதிப்போம். ஜூலியஸ் சீசர் ரோமன் பட்டாளத்தை கூட்டிக் கொண்டு அவர் போன போது பிரிட்டன் ஷோருக்கு வந்துட்டார். வந்து அந்த கப்பல் எதை விதைக்கிறியோ அதை நீ என்ன செய்வோ அறுப்பான். பாஸ்டர் தயானந்தன் அவர்கள் காரை விதைப்பான். அவருக்கு கார் புது புது காரா வரும். ஒரு பாஸ்டர் கேட்டார், அவருக்கு மாத்திரம் புது புது கார் வருது, அது எப்படி? அவர் காரை விதைச்சாரு, அதனால கார் திரும்ப வரும். நீயும் காரை விதை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா கார் திரும்ப கிடைக்குங்கிறதுக்காக விதைக்க கூடாது. அந்த மாதிரி நம்ம ஆண்டவர் வட்டி கடைக்காரர் இல்லை. இவ்வளவு போட்டா அவ்வளவு தரும், உனக்கு உள்ளதும் போயிடும் சில நேரம், அப்பவும் நீ கர்த்தரை தோத்திரம் பண்ணு. அல்லேலூயா. ஆண்டவர் மேல கான்பிடென்டா இரு, ஒண்ணுமே இல்லாட்டாலும் பரவாயில்ல. அதனால விசுவாசம் இருக்கிறவன் டாடா பிர்லா அம்பானி அதானி இவெல்லாம் விசுவாசத்திலே அவ்வளவு அவனுக்கு ஹெலிகாப்டர் பேனே அங்க இருக்குது வீட்டுல, அது எல்லாம் முக்கியம். நிறைய பேர் இந்த காரியத்துல நீங்க தவறா போயிடக்கூடாது. ஆண்டவர் வசனம் என்ன சொல்லுதோ அதை விசுவாசிக்கிறது தான் விசுவாசம். அதுலதான் நமக்கு கான்பிடென்ட் வரும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதை தவிர அவன் சொன்னா இவன் சொன்னா இதை அறிக்கை பண்ற அதை அறிக்கை பண்றேன்னு சொல்லி ஏமாந்து போவாங்க வாழ்க்கையில. உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது? ஜார்ஜ் முல்லர் எத்தனையோ பிள்ளைகளுக்கு அவர் போஷித்தார், ஜெபம் பண்ணி விசுவாசத்தில் போஷித்தார். ஒரு முறை அவர் கப்பல்ல பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும் போது கப்பல் போகல. அவர் சனிக்கிழமை ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணணும். அந்த கப்பல் ஒரு இடத்துல நின்றுட்டு, ஏன்னா பஞ்சு மூட்டம் வந்து அந்த கப்பல் எந்த வழியில போகணும்னு தெரியாம நின்று போச்சு. இவர் போனார், அந்த கேப்டன் முதுகுல தட்டினார், நான் சனிக்கிழமை மத்தியானம் இந்த இடத்துக்கு போய் சேர்றேன். அந்த கேப்டன் பார்த்துட்டு சொன்னார், அப்படின்னு சொல்லி முழங்கால் படிட்டு ஒரு அறையில போய் ஜெபம் பண்ணார். ஒரே நிமிஷத்துல அந்த மஞ்சு மூட்டை நீங்கிச்சு. இவர் சனிக்கிழமை போய் ஊர்ல சேர்ந்தார். கை உயர்த்தி, நல்ல கை உயர்த்தி. அப்படிதான் விசுவாசத்துல பிழைக்கணும், வளரணும், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும், பெரிய காரியத்தை செய்யணும். கர்த்தர் என்னோடு இருப்பாரே, ஆனால் இந்த மலை நாட்டை கர்த்தர் எனக்கு தருவார். அப்படிதான் பாஸ்டர் தயானந்தன் அவர்களோடு கர்த்தர் இருந்து இந்த வட்டாரத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. கைகளுக்கு தருவீரே, ஆனால் ஆண்டவரே அதுதான் எங்களுடைய லட்சியம், நீர் எங்களோடு கூட நீர் இருப்பீர். ஆமென் சொல்லுங்க, ஆமென். அடுத்தபடியாக அவருடைய வாழ்க்கையில தைரியம் இருந்தது. 45 வருஷம் அவர் அந்த தேசத்தை போய் பார்த்துட்டு வந்து 45 வருஷம் அந்த தேசத்தினுடைய மகிமையை பார்த்துட்டார். 45 வருஷம் அவருடைய உள்ளத்தில் அந்த தேசத்தை பற்றிய எண்ணம் தான் அவருக்கு இருந்தது. ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த பலன் இன்றைக்கு இருக்கிறதுன்னு சொல்றார். அதான் அந்த பெரிய தைரியம். அந்த பலன் இன்னைக்கு இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அந்த பலன் தான் நம்ம நடத்தும். நம்முடைய பலன் எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற பலன், நம்முடைய சுய சக்தியில் அல்ல. அந்த பலன் நமக்கு தேவை. அன்றைக்கு இருந்த பலன் இன்றைக்கு இருக்கிறது. அண்ணனை கையை போய் பிடிச்சா பிடிக்காதுன்னு தான் சொல்லுவேன். நான் போவேன், எனக்கு இருக்க தெரியும், எனக்கு என்ன ஆண்டவர் நடத்துறார். அவர்கிட்ட போன்ல பேசுனா வீக்கா இருக்கிற மாதிரியே பேச மாட்டார். நல்ல சத்தமா தைரியமா பேசுவான். ஆண்டவருக்கு ஆண்டவர் அந்த பலனை இந்த 84 வயதுல கொடுத்திருக்கிறதுக்காக நான் தோத்திரம் பண்ணுவோம். ஆமென். அதுக்காக காலெல்லாம் வலிக்காது, மூட்டெல்லாம் வலிக்காதுங்கிற வலிக்க தான் செய்யும். வயசாக ஆக என்ன செய்யுதான் வலிக்க தான் செய்யும். ஆனா ஆண்டவருடைய கிருபை நம்மளை தாங்கும். பலவீனத்தில் என் பலன் பூரணமா விளங்கும். அல்லேலூயா. ஏன்னா உங்க வாழ்க்கையில இந்த தைரியம் இருந்தா தான் ஊழியத்தை நல்லா செய்ய முடியும். தைரியம் வேணும். ஒரு இடத்துல சைனா தேசத்துல ஒரு இடத்துல நல்ல ஜெபம் பண்ணி ஆண்டவரை ஆராய்ச்சி அமைதியா இருந்தாங்க. ஏன்னா போலீஸ் வந்துருவான். சைனாவுக்கு போனீங்கன்னா போலீஸ் எப்போ வருவான்னு தெரியாது. நான் சைனாவுக்கு போயிருக்கும் போது நான் ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கணும். ஆனால் அன்னைக்கு சொன்னாங்க போலீஸ் வந்துருவான்னு சொல்லி அந்த இடத்த விட்டு 2 மணி நேரம் தள்ளி பிரயாணம் பண்ணி போயிட்டோம். ஆனால் நாங்கள் தங்கியிருந்த இடத்துல அன்னைக்கு போலீஸ் வந்து எங்களை தேடினோம், எங்களை கண்டுபிடிக்க முடியல. அதே போல் ஒரு இடத்துல ஹவுஸ் சர்ச்சில் கூடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது போலீஸ் திடீர்னு வந்து கதவை தள்ளி உள்ள வந்துட்டான் துப்பாக்கி வச்சு. அங்க 10-15 பேர் ஆராய்ச்சி இருந்தாங்க. துப்பாக்கி காமிச்சான். இயேசுவை மறுதளிக்கிறவங்கெல்லாம் மறுதளிக்காம இப்போ மறுதளிச்சுட்டு போறவங்க இந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்ல சொல்ல 15 பேர்ல 13 பேர் போயிட்டாங்க. 2 பேர் மாத்திரம் நின்றுகிட்டு இருக்கிறாங்க தைரியம். அப்போ அந்த 2 பேரையும் பார்த்து இந்த போலீஸ் சொன்னாங்க, நீங்க அந்த பக்கம் திரும்பி உங்க கைகளை உயர்த்தி ஆண்டவரை தோத்திரம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவன் சொன்னான், நாங்கள் இன்னொரு இடத்துல போய் இப்படித்தான் சுட போனோம், அங்குள்ள மக்கள் இருந்த நிலையை நாங்கள் பார்த்துட்டு எங்க நான் வாழ்க்கை மனம்
Happy long life to you.